அலங்கார புறத்தை போல வைப்பேன். உன் அலங்காரம் எப்படி இருக்கும் இனிமேலு?
ஆமென். அல்லேலூயா.
அப்படி அங்கம் இங்கும் அங்கம் இங்குமாக துளிர்விட ஆரம்பிச்சிருன்றார்.
ஆமென்.
அது ஓங்கி படரும்.
அல்லேலூயா.
பின்ன என்ன இருக்கும்னா, ஓங்கி படர்ந்த அப்புறம் என்ன நடக்கும்னா, அங்கங்க அங்கங்க இருந்து உனக்கு உதவி வரும்.
ஆமென்.
அங்கங்க இருந்து உதவி வரும், சப்போர்ட் வரும்.
ஆமென். அல்லேலூயா.
பல இடத்துல இருந்து உனக்கு சப்போர்ட் அங்கிருந்து ஊறும். அப்படி அப்படி ஊறி என்ன செய்யும்னா, அப்படி துளிர் விட்டு கிளம்பும். அந்த மரம் எல்லா இடத்துலையும் மரத்தை பார்த்தா அப்படி பிளைனா தானே இருக்கு. மேலே போய் தானே அப்படி போக போக வளர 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 பிளைன் ஆகிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் மரத்துல அப்படியே கொப்புகளும் அதுமா போகும். ஆனா அந்த மரத்துல மட்டும் மேலேயும் போகும், பக்கத்துலையும் சுத்தி சுத்தி கண்ணு முளைக்கும். அப்புறம் அந்த மரத்துல என்ன செய்யும், அங்கங்க கிளைகள் அப்படியே அப்படியே அங்கங்க அப்படியே துளிர் விட்டு துளிர் விட்டு இலைகள் வருமா. அது எவ்வளவு அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்படி போல உன் வாழ்க்கையை வைப்பேன்றார்.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
உன் அலங்காரம் ஒலிவ மரத்தை போல இருக்குன்றாரு.
ஆமென்.
இந்த வார்த்தையை பிடிச்சுக்கோங்க, விட்டுறாதீங்க. அடுத்து சொல்லுங்க, அடுத்து வாசிங்க.
ஆமென்.
அவருடைய வாசனை லீபனோனுடைய வாசனை போலவும் இருக்கும்.
அவருடைய வாசனை லீபனோனுடைய வாசனை போல இருக்கும். நான் ஏற்கனவே இதை பத்தி நான் சொல்லியிருக்கேன்.
ஆமென்.
லீபனோனுடைய வாசனை அப்படின்னா, லீபனோன்ற நாட்டுல அந்த மரங்கள் நிற்கும்ல, அந்த மரத்துல இருந்து மரம் ரோசி ரோசி பிசின் வடியும்.
வாசனை.
அது கோந்து கோந்து மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்காதான், அது வடியுமா. அந்த பிசின் இப்படி ரோசனை, அப்படி மரம் அப்படி கிளைகள் ரோசனை அப்படி கொடு கொடு கொடுன்னு வடியுமா, பால் வடியுமா.
அதுதான்.
அந்த பிசின் வாசனை வீசுமா. அந்த வாசனை 25 மைலுக்கு அங்க வரும்போதே வாசனை வீசுமா.
வாசனை.
அப்போ அதுக்கு அங்க தள்ளி 25 மைலுக்கு அங்க வரும்போதே நம்ம லீபனோன் பக்கத்துல வந்துட்டோம் அப்படின்னு புரிஞ்சுக்குமா. அப்படி போலவா வாசனை இருக்கும். நீ உன்னை தேடி வரும்போது எவ்வளவு தூரத்துல இருந்து உன்னை தேடுவார்கள்.
ஆமென்.
உன்னை பார்க்கும் போது லீபனோனுடைய வாசனை உனக்குள்ள உண்டாகுன்றார் ஆண்டவர்.
ஆமென். அல்லேலூயா. ஆமென்.
நான் உனக்கு தகப்பனா இருந்து செய்ய போற காரியம் என்ன தெரியுமா?
அல்லேலூயா.
உன் வாழ்க்கையில லீபனோனுடைய வாசனை வீச பண்ணுவேன்றார்.
ஆமென்.
உன் வாழ்க்கையில பனியை போல இருப்பேன்.
அல்லேலூயா.
ரெண்டாவது லில்லி புஷ்பத்தை போல மலர செய்வேன்.
ஆமென். ஆமென்.
மூன்றாவது வேரூன்றி நிற்ப.
ஆமென்.
நான்காவது ஓங்கி படரும்.
ஆமென்.
ஐந்தாவது உன் வாசனை லீபனோனை போல இருக்குன்றார்.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
ஆமென் சொல்லி பிடிச்சுக்கோங்க, விட்டுறாதீங்க.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா. நம்ம இதெல்லாம் எப்படி நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணுன்றதுக்கு உங்களுக்கு வருகிற நாட்கள்ல ஆவியானவர் ஏவுதலின்படி நான் உங்களுக்கு சொல்லித்தர விரும்புறேன்.
ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர்.
ஆமென். அல்லேலூயா.
எத்தனையோ பேருக்கு, நமக்கு மட்டும் இல்லை, நம்ம நிறைய பேருக்கு ஆசீர்வாதமா வாழணும். நம்மளை பார்த்தவங்க மனசு நல்லா இருக்கும்.
ஆமா.
நம்ம இருக்கிற நமக்குள்ள வாசனை அந்த அலங்காரம் வரும்போது நம்மளை பார்க்கிறவங்க அவங்களுக்கு நல்லது கிடைக்கும். ஏன் தெரியுமா? நம்ம கிட்ட இருக்க எனர்ஜி போகும்.
ஆமென்.
நம்ம கிட்ட இருக்க எனர்ஜி போகும்.
ஆமென். ஆமென்.
சில நல்ல மரங்களை நல்ல காரியங்களை நம்ம பார்க்கும்போது நமக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும் பாருங்க.
அல்லேலூயா.
அந்த பூக்கெல்லாம் நமக்கு நல்ல எனர்ஜி தருது.
ஆமா.
அதனாலதான் சுத்தி பார்க்க போறோம். எங்க போறோம்?
சுத்தி பார்க்க.
சுற்றுலா போறோம்ல. சுற்றுலா எதுக்கு போறோம் அப்படின்னா நல்ல எனர்ஜி கிடைக்கும். அங்க போய் இப்படி பார்க்கத்தானே போறோம். எதுக்காக போறோம்? அங்க போய் வாங்க போறோமா, இடம் வாங்க போறோமா, குடியிருக்க போறோமா? சுற்றுலா வந்து எதுக்கு நமக்கு? அங்க இருக்கிற தண்ணி, அங்க இருக்கிற மரங்கள், அங்க இருக்கிற செடிகள், அங்க இருக்கிற அந்த இடத்தினுடைய தன்மைகள், அந்த மலை பகுதி இல்ல பாறை, அந்த பகுதிகளை பார்த்த உடனே என்ன வருது? நமக்கு ஒரு மகிழ்ச்சி வருது இல்லையா? வருதா இல்லையா?
ஆமா.
இல்ல கடற்கரை போய் கடலை பார்த்தோம்னா மகிழ்ச்சி வருதா இல்லையா?
வரும். ஆமா.
அப்ப இங்க என்ன சொல்லியிருக்கிறாரு? வாசனை வீசக்கூடியதா வைப்பேன்.
வாசனை வீசுகிறது.
நான் உன்னை எப்படி வைப்பேன்? லீபனோனுடைய வாசனை போல உனக்கு வைப்பேன்.
ஆமென்.
அப்ப அதை தேடி போற பாருங்க, அந்த சுற்றுலாவை தேடி போய் சுத்தி பார்க்க போகலாம், அந்த ஊர் நல்லா இருக்கும், இந்த இடத்துல நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஆஹா என்ன அழகா இருக்கு, ஆண்டவர் படைத்த படைப்பை பாருங்களேன், இந்த மலையை பாரு, இந்த தண்ணி வருதை பாரு, இந்த அழகை பாரு, இந்த பூக்களை பாரு, எவ்வளவா இருக்கு.
ஹல்லேலூயா.
ஏன்னா அந்தந்த மண்ணுக்கு தான் அது வரும். அங்கங்க இருக்கிற அந்த மண்ணுடைய தன்மைக்கு தான் அந்தந்த செடிகள் வளரும். அதனாலதான் அந்த பகுதியை தேடி நம்ம பார்க்க போறோம். அப்ப அதெல்லாம் என்ன செய்யுதுன்னா நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது, நமக்கு சந்தோஷத்தை தருது.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
நம்ம அதை பார்த்துட்டு வந்தோம்னா நல்ல எனர்ஜி நமக்கு கிடைக்கும். கிடைக்கா இல்லையா?
ஆமென். ஆமா.
நமக்கு நம்ம உடம்புக்கு, நம்ம பாடிக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். அதனாலதான் ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை என்ன செய்யும், ஏதாவது போய் பார்த்துட்டு வா. நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், இந்த ரிலையன்ஸ்ல பார்த்தீங்கன்னா எஸ்கலேட்டர் இருக்கும். எஸ்கலேட்டர்னா கரண்ட்டுனால அப்படி தூக்கிட்டு போறது இல்லை, முடியாதுன்னு சிலவங்க பணம் இருக்காது. அப்போ நம்ம எங்கே போய் சுற்றி பார்க்கன்னு கேட்பாங்க. என்ன அப்படி கேட்டிருக்காங்க. அப்போ நான் சொன்னேன், ஒன்றும் இல்லை, இந்த போத்தீஸுக்கு போங்க அல்லது நம்ம ரிலையன்ஸுக்கு போங்க. அங்கே போனால் எஸ்கலேட்டர் இருக்கும் பார்த்தீங்களா. முத முத நான் அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப அது தெரியாத நாட்களில் மெட்ராஸ் போயிருந்தேன். அப்போ அங்கே மெட்ராஸில் ரயில்வே ஸ்டேஷனில் அது இருந்துச்சு. ஓ, இது என்னது இப்படி எல்லாரும் ஏறி போகிறாங்களே அப்படி, அதுதான் எஸ்கலேட்டர் அப்படின்னு அப்படி என்னது? என் கூட வந்த பிள்ளைகிட்ட கேட்டேன். அந்த பிள்ளை எக்கா அதை ஏறி நின்னாச்சுன்னா அது அப்படி கூட்டி அப்படியே அப்போ ஏறு, நான் அதை ஏறுறதுக்குள்ளே நான் பட்ட பாடு. அதை எக்கா காலை வைங்க, எக்கா வைங்க. ஐயோ நான் நடுங்கி காலை வைப்பணும், இங்கே எடுத்துருவேன். அது ஏறி போயிட்டு ஐயோ போயிட்டாலே அப்படின்னு சொல்லி எனக்கு அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். எப்படி காலை வைக்கும்போது எடுத்துருப்பேன், எனக்கு தைரியம் இல்லை.
ஒரு ஓட்டி வச்சா ஒரு ஒரு கால்.
நான் திரும்ப திரும்ப எப்படியாவது இன்னைக்கு ஏறிடுவேன்டே, வாடா நம்ம வா கீழே வா வா அப்படி இப்படி இறங்கி வந்து எக்கா வாங்க எக்கா வாங்க அப்படி காலை எடுத்துருவேன், காலை வைப்பேன், அதை எடுத்துருவேன். அப்புறம் எப்படியோ ஏறிட்டேன். ஏறிட்டேன் அப்படி அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியல, அப்படி கூட்டிகிட்டு போயிட்டு மேலே. அதனால அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் நம்ம ஒரு 10 தடவை ஏறிட்டு போயிருமா, நம்ம போன வேலை நிறைய இருக்குது, அது முடிக்கல. ஆனால் சொன்னேன், ஒரு 10 தடவை ஏறி ஏறி இறங்குவோமே, வாங்கக்கா உங்களுக்கு சந்தோஷம் வாங்க போவோம். 10 தடவை ஏறி இறங்குனேன். அதில் ஏறி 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 அப்படி இறங்கி வந்து அப்படியே போயிட்டு போயிட்டு இறங்குனேன். அப்புறம் கீழே பார்த்து வருது, அதில் இறங்க மாட்டேன், அதுக்கப்புறம் தள்ளி விட்டுருவோம், வேண்டாம் அது அக்கா இறங்குறது இருக்குது, வேண்டாம் வேண்டாம் ஏறுறது மட்டும் பார்ப்போன்னே அப்படி 10 தடவை இறங்குனேன். அதனால எனக்கு அந்த சந்தோஷம் வந்துச்சு பாருங்க. நான் என்ன சொன்னேன் தெரியுமா, கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்க நம்ம சுற்றி பார்க்க போக முடியாதுன்னா நான் ஒரு ரகசியம் சொல்றேன் கேளுங்க. என்ன ரகசியம்? போத்தீஸுக்கு போங்க, அந்த மெட்ராஸுக்குலாம் போக வேண்டாம், இங்கேயே திருநெல்வேலியில் இருக்குது, அந்தந்த ஊரில் இருக்குது, அந்த ரிலையன்ஸுக்கு போங்க, அங்கே அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க எஸ்கலேட்டர், அந்த கரண்ட்டில் தூக்கிட்டு போகிறது. அப்போ அதில் போய் நின்றுட்டு 10 தடவை ஏறி இறங்குங்க, சந்தோஷமாக இருக்கும். எனக்கு நான் அனுபவிச்சதை சொன்னேன். அல்லேலூயா. உடனே ஓ அப்படியா அப்படின்னு சொன்னாங்க.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஏன்னா நம்ம மனசுக்கு ஒரு பிடிச்சது, நம்ம மனசு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்போது அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசு நல்லா இருக்கு. இந்த மனசை யாராலும் இப்படி செய்ய முடியாது. அந்த பூக்களும் அந்த இயற்கை காட்சிகளும் அந்த மரங்களும் அந்த செடிகளும் அந்த மனசை சரி செய்யும். ஒரு மனுஷனால செய்ய முடியாது. எனக்கு மனசு சரியில்லைக்கா எனக்கு அப்படின்னு சொல்லி போனா அப்படியே அங்கேயும் அப்படிதான் இருக்கு. நானும் அப்படிதான் மனசு இல்லாம தான் இருக்கேன், என்ன செய்ய.
நீனும் அப்படிதான் இருக்கியா, வா ரெண்டு பேரும் போல போன்னு இருப்பாங்க. ஆனா அந்த செடி அப்படி சொல்லாது, அந்த காட்சிகள் அப்படி சொல்லாது. நம்ம போன உடனே நானே அப்படி இருக்கேன்னு சொல்லாது, வா வா வான்னு சொல்லும். வா வா என்ன பாரு அப்படிங்கும். அதை பார்த்துட்டு அப்படியே ஆ ஓ ஆஹா அப்படின்ற நம்ம மகிழ்ச்சி இருக்கு பாருங்க. நம்ம அறியாமலே உள்ளுக்குள்ள இருந்து அப்படியே ஒரு சந்தோஷம், நம்ம முழு பாடி முழு ஆவி ஆத்மாவுக்குள்ளேயும் ஏதோ ஒன்று போறதை உணர முடியும். ஆண்டவர் சொல்றாரு, உன்னை அப்படி வைப்பேன்றார். நீ தேடி போறல்ல, உன்னை தேடி வருவாங்க. நீ நிற்கும் போது உன்னை பார்க்கணும்னு வருவாங்க. நீ எங்கேயாவது போகும்போது உன்னை பார்த்துட்டு இருக்கணும்னு இருக்கும். அப்படி எனர்ஜி கொடுக்கக்கூடியவளா உன்னை வச்சிருக்கேன்றார். நான் லீபனோன்ல வாசனை போல நீ இருப்ப, லீபனோன்ல வாசனை போல வீசும். உன் வாழ்க்கையில இருந்து அப்படி வாசனை போகும்.